ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஃப்ரைடே விலாக் பார்க்க போகிறோம். தம்பி தூங்கிட்டு இருக்காங்க. வந்து பார்த்தீங்கன்னா வீடு வந்து நாளைக்கு வந்து கார்த்திகை ஒன்று, அதனால் வந்துட்டு மாலை போட போகிறாங்க. அதனால் வந்துட்டு அண்ணன் வந்து பூஜை ரூம்லாம் க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. என்னங்க பண்ணிகிட்ருக்கீங்க?
நாளைக்கு என்ன நாள்? கார்த்திகை ஒன்று.
நாளைக்கு ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட போகிறாங்க. அதனால் பூஜை ரூம்லாம் க்ளீன் பண்ணிகிட்ருக்காரு. வாங்க ஃபுல் டே விலாக் பார்க்கலாம். அண்ணன் வேலையை அண்ணன் பார்த்துட்ருக்காங்க. இப்போ வந்துட்டு என்னோடய வேலை என்னென்னா, நாங்கள் வந்துட்டு தேவையில்லாத ஜாமான்லாம் எடுத்து மேலே லாஃப்டில் போகிறதுக்காக எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நான் சமைச்சிட்ருக்கேன். இன்றைக்கி வந்து தக்காளி சாதம் தான், சிம்பிளான ஒரு ரெசிபி. தக்காளி தொக்கு ரெடி பண்ணியாச்சு. சாப்பாடுக்கு நல்லா கொதிச்சிட்ருக்கு. அடுத்து உருளைக்கிழங்கு பொரியலுக்கு எல்லாமே ரெடி பண்ணிகிட்ருக்கேன். எல்லாமே க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம் வீட்டையே. எல்லாத்தையும் சுத்தமாக தொடச்சி மாலை போடுறதா இருந்தால் நல்லபடியாக இருக்கணும் இல்லைங்களா? அதனால் எல்லாமே க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து தேவையில்லாத பாத்திரத்தெல்லாம் தூக்கி மேலே மாடியில் இதில் செல்ஃபில் போடலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிட்ருக்கோம். இந்த சிலைகள் வந்துட்டு ரொம்ப நாளாக வந்து வெளியில் எடுத்துகிட்டு வருவேன். சிலையை காமிங்க, எப்படி தூக்கி காமிங்க. கிளார் அடிக்குது லைட்டு. ஆ,
சாய் பாபா.
இது வந்துட்டு சாய்பாபா சிலை. இது வந்துட்டு ரொம்ப நாளாக கிட்டத்தட்ட எனக்கு கல்யாணம் ஆகி ஏதாவது டென் இயர்ஸ் ஆக போகுது. இந்த டென் இயர்ஸ் வந்துட்டு இந்த சாய்பாபா நான் எங்கள் வீட்டுக்கு வந்து டென் இயர்ஸ் ஆகுது. ஆனால் நான் இப்போ தான் எடுத்து ஒரு வருஷமாக தான் கும்பிட்டுட்ருக்கோம். ஏன் எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து இது வைக்கக்கூடிய இடம் எங்களுக்கு அமையல. அதனால இது வந்து எங்கள் சார் கிஃப்ட் பண்ணது. எனக்கு நான் ஒர்க் பண்ணப்போ எங்கள் சார் கிஃப்ட் பண்ணது. அதனால் இது எப்படியா ஒரு நல்லபடியாக வைக்கணுன்ட்டு தான் இது வரைக்கும் நான் வெளியில் வைக்கவே இல்லை, எடுக்கவே இல்லை. பார்த்தீங்கன்னா சரஸ்வதியும் தீவிர சாய்பாபா பக்தர் இருந்தேன். அப்போ கொடுத்த சாய்பாபா சிலை எங்கள் அத்தை அவங்க வீடை மாஃப் பண்ணிகிட்ருக்காங்க. அண்ணன் தீவிரமாக அன்னையிலேருந்து ஆன்மீகத்தில் மூழ்கிடுவார் அண்ணன். ஏங்க என்ன பண்ணுற? மறுபடியும் மறுபடியும் முதல்ல இருந்தான்னு கேட்க க்ளீன் பண்ணிட்டு இருக்காரு.
தம்பி அழுதான், அதனால பால் கொடுக்க வந்துட்டாங்க.
எல்லாத்தையும் தொடச்சாச்சு. இப்போ நல்லபடியாக வந்துட்டு சாமி ஃபோட்டோக்கெலாம் வந்துட்டு பொட்டு வச்சிட்ருக்காங்க.
எப்படி அழகா இருக்கா?
ஆ, சூப்பராக இருக்குது.
வேலும் மயிலும் சேவலும் துணை. இந்த ஃப்ரேம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப பிடிச்சி நம்மளாக வந்து இந்த டிசைன் போட்டது.
நாங்களாக வந்து டிசைன் பண்ணி நாங்களே ஃப்ரேம் பண்ணி நாங்கள் பூஜை ரூமில் வச்சுக்கிட்டோம்.
ஆமாம்,
இது பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு ஃப்ரேம். இது இதை பார்த்துட்டு நாங்கள் பூஜை பண்ணுறோன்னு சொல்லிட்டு நாங்கள் வீடியோ போட்டிருந்தோம்.
நல்லா இருந்துச்சு.
ஒரு ரெண்டு பேர் இது வேணும் எங்களுக்கும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணியிருக்காங்க.
ஆமாம், கேட்டிருந்தாங்க. அதில் இன்னொருத்தவங்க உடனே வேணும்னு கேட்டிருந்தாங்க.
அவங்களுக்கு நாங்கள்
அது உடனே எப்படி அனுப்புறது, ஒரு ரெண்டு நாள் அது நமக்கு டைம் வேணும்னு சொல்லி முடியாதுன்னு சொன்னேன்.
ஆமாம்
கண்டிப்பாக வாங்கிக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்கிறேன். இது நமக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. வேலும் மயிலும் சேவலும் துணைன்னு வேர்ட்ஸ் போட்டு மேலே வந்து யாம் இருக்க பயம்.
வேலும் மயிலும் சேவலும் துணைன்னு போட்டு அழகாக ஒரு வே வேலு சேவல் மயில் யாம் இருக்க பயமேன்னு போட்டு சூப்பரான ஒரு ஃப்ரேம் இது.
ஆமாம், நாளைக்கு
எனக்கு ரெண்டு ஃப்ரேம் நாங்கள் அடித்தோம். அதில் இந்த ரெண்டு ஃப்ரேம் தான் எனக்கும் ரொம்ப பிடிக்கும்.
நாளைக்கு வந்து நம்ம கார்த்திகை ஒன்று நம்ம ஐயப்ப சாமி மாலை போட போகிறனால நம்ம வந்து இருக்கிற எல்லா ஃபோட்டோவையும் நல்லபடியாக க்ளீன் பண்ணி நாளையிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் முழு மண்டலமும் வந்து பூஜை பண்ணி நம்ம கோயிலுக்கு போக போகிறோம். இது எனக்கு மூணாவது வருஷம் மா
தினமும் நாங்கள் வந்து விளாக் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அவர் விரத பூஜை எப்படி பண்ணுறாங்க.
ஆமாம், இது வந்து பார்த்திங்கன்னா ஐயப்பன் கோயிலுக்கு நான் மூணாவது வருஷம். இந்த ரெண்டு வருஷம் நான் மாலை போட்டப்போ நடந்த விஷயங்கள் எல்லாமே நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கிறேன். நம்ம ஐயப்ப சாமியே கொடுத்த ஆம்பளை பிள்ளை நமக்கு கொடுத்துருக்காரு. அதுக்கு பின்னாடி நிறைய கதை இருக்குது. நம்ம தம்பி பிறந்தது. ஆனால் அதுக்கு மெயின் காரணம் நான் ஐயப்பன் சாமின்னு நினச்சி நான் நம்பிக்கிட்டு இருக்கிறேன்.
அவரு தான், வேற யாரும் இல்லை.
அந்த அது வேறு. ஏன்னா அது ஒரு பெரிய ஆச்சரியத்தில் நடந்த ஒரு விஷயந்தான்.
நம்பிட்டு இருக்கேன்னு இல்லை, அதுதான் உண்மை.
கண்டிப்பாக அதை நான் சொல்கிறேன்.
அது எப்படி உருவான கதை அப்படின்றத நாங்கள் சொல்கிறோம்.
ஆமாம், போன வருஷம் ரெண்டாவது வருஷம் போட்டேன். இப்போ இது மூணாவது வருஷம். நல்லபடியாக மணி கட்டி நல்லபடியாக போகணும். அதே மாதிரி நம்ம சேனல் பார்க்குற அத்தனை பேருக்காகவும் நான் கண்டிப்பாக நிறைய பேர் வந்து குழந்தை இல்லைன்னு சொல்லி எவ்வளோ பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, வேண்டிக்க சொல்லியிருக்கீங்க.
எங்களுக்காக வேண்டிக்கோங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க.
இந்த டைம் கண்டிப்பாக மூணாவது வருஷம் மணி கட்டி போகிறதோட விசேஷம் உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்காக நான் வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக எங்களோட சூழ்நிலை ஆமாம் நல்லது நடக்கணும்னு வேண்டிக்கிறேன்.
குழந்தை இல்லாதவங்களுக்கு ஏதாவது ஒரு சூழ்நிலை நல்லபடியாக நல்லா நடக்கும்னு நம்புகிறோம்.
நல்லபடியாக நாளைக்கு நம்ம ஐயப்ப சாமியை நம்ம இது பண்ணிக்குவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஐயப்ப சாமிக்கு மாலை போடுறவங்க வைக்கிறவங்க எல்லாமே வந்து குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் முன்னாடியே வந்து நான்வெஜ் சாப்பிடாம இருக்கிறது நல்லது.
முதல் நாள் வழிபாடு.
ஏன்னா நம்ம உடம்புல உள்ள கழிவுகள் எல்லாமே ஒரு ரெண்டு நாள் ரெண்டு நாள் ஆகும், கன்ஃபார்ம் ஒரு ரெண்டு நாளாவது ஆகும் அதை வெளியேறதுக்கு. நம்ம முத நாள் போய் நான்வெஜ் சாப்பிட்டு விட்டு அடுத்த நாள் போய் மாலை போடுறது அது சரியில்லை. அது மாதிரி செய்யக்கூடாது. எனக்கு எங்களோட குருசாமி அவங்களோட அறிவுரைப்படி நான் எப்போவுமே வந்து மாலை போடுறேன்னா அதுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அட்லீஸ்ட்டு நான்வெஜ் சாப்பிட்றது எல்லாமே நிப்பாட்டிடுறேன். ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரம் கூட நம்மளால் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி கிளியராக விட்டுறது. அப்போ தான் நம்மளோட உடம்புல உள்ள கழிவுகள் எல்லாமே போய், ஏன்னா நம்ம ஐயப்பன் மலையை சுமக்க போகையிலே நம்மளும் வந்து ஐயப்பனை ஏற்றுக்கிட்டு நம்ம நம்மளும் ஐயப்பனை மாறுறோங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படி இருக்கல அவரோட மாலை அவ்வளோ புனிதமானது. அதை நம்ம கழுத்தில் ஏந்துக்கிறப்ப நல்லபடியாக நம்ம ஏற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்காக முன்னாடியே நம்ம உடம்பை சுத்தப்படுத்திக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. கண்டிப்பாக அதை நான் செய்யலான்னு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நாளை காலைல நான் பிரம்ம முகூர்த்த டயத்தில் ஐயப்பன் மாலை போட்டுருவோம். ஓகே, வாங்க எல்லாம் சேர்ந்து நல்லபடியாக ஐயப்பனை வேண்டிக்குவோம். எல்லாம் நல்லாயிருக்கும்.
இன்னொரு ஃப்ரேம் நாங்கள் பண்ணியிருக்கோம், ரெண்டு ஃப்ரேம் பண்ணியிருக்கோம்னு சொன்னோம் இல்லைங்களா. அது பார்த்திங்கன்னா இவ இந்த இந்த ஃப்ரேம் தான். இதுவும் முருகன் ஃப்ரேமு. இது பார்த்திங்கன்னா ஒரு வேலில் வந்துட்டு முருகன் குழந்தை ரூபத்தில் உட்கார்ந்திருப்பார் மாதிரி ஒரு காட்சி, சூப்பராக இருக்கும்.
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா எதனால இந்த டிசைன் நான் பண்ணேன் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா, இது வந்து நமக்கு இது இப்போ ஒரு மாதம் தான் ஆகுது இந்த ஃப்ரேம் நான் போட்டு. நம்ம தம்பி பிறக்க போகிறதுக்கு முன்னாடி சும்மா கூப்பிட்டு கிளி தோசை ஒன்று அக்கா பார்த்தாங்க. அப்போ பார்க்கையில பார்த்தீங்கன்னா குட்டி முருகர் வந்தார். குட்டி முருகரும் அதே மாதிரி கிருஷ்ணர் குழந்தையில தவழ்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ ரெண்டு வந்துச்சு. அப்பயே சொன்னார், கண்டிப்பாக உங்களுக்கு ஆம்பளை குழந்தை தான் பிறக்கும்னு சொல்லி. ஏகப்பட்ட பேர் பார்த்தா அத்தனை பேருமே வந்து உங்களுக்கு ஆம்பளை பையன் தான் பிறக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொன்னாங்க. அதே மாதிரி வந்து ஆம்பளை பையன் பிறந்த உடனே எனக்கு என்னென்னா முருகர் அதுக்கப்புறம் தான் நான் வந்து கும்பிட ஆரம்பித்தேன். எனக்கு ஃபஸ்ட்லேருந்து பிடிக்கும்னாலும் ஆனால் வந்து நான் தீவிரமாக முருகரை கும்பிட ஆரம்பிச்சது இப்போ லாஸ்ட்டு ஒரு ஒன்றரை மாதமாக தான்.
தம்பி பிறந்ததுலேருந்து தான்.
தம்பி பிறந்ததுக்கு அப்புறம் தான் முழுசாக. என் பேர் சக்திவேல் தான், அதுக்கு பின்னாடி கதை நிறையா இருக்குது என் பேர்.
ஐயா எங்கள் மாமனார் தான் இருக்காங்க பாருங்கள் ஃபோட்டோ.
ஆமாம்
இவங்க வந்துட்டு நடைப்பயணமாக போனாங்களாம். இவர் ஆம்பளை பிள்ளை வேணும் எல்லாமே.
ஆமாம், ஏன்னா எனக்கு பிறந்ததுல முருகர் வேண்டுதல் கண்டிப்பாக இருக்குது.
அது நிறைய முருகனுக்கு சொல்ல போனால்
அதோட க ஸ்டோரி கண்டிப்பாக நான் சொல்கிறேன். என் பேர் சக்திவேல்னு.
இவர் எப்படி பிறந்தாருன்றதை நான் சொல்கிறேன்.
ஆமாம், என் பேருக்கான சக்திவேலுங்கிறதுக்கான அர்த்தம். ஆனால் அந்த சக்திவேல்னு பேர் வச்சே நான் கிட்டத்தட்ட முருகர் அந்தளவுக்கு நான் வழிபட்டது இல்லை. லாஸ்ட்டு இப்போ தம்பி பிறந்ததுக்கப்புறம் தான் வழிபட ஆரம்பிச்சிருக்கேன்.
ஆமாம்,
அப்போ ஆரம்பித்தப்ப பார்த்தீங்கன்னா ஒரு வேலில் அவர் உட்காந்துருந்தா எப்படி இருக்கும் குழந்தை வடிவில் அப்படின்னு சொல்லி எனக்கு பிடிச்சி அதே மாதிரி டிசைனில் தேடினேன். இந்த டிசைன் கிடச்சிச்சு. பார்த்து இந்த ஃப்ரேம் போட சொல்லி சொன்னேன். அதில் பார்த்தீங்கன்னா
அழகாக இருக்கும் பாருங்க. லாங் சைடு வந்து ஒரு வேலு, வேலுக்குள்ளே முருகர் உட்காந்துருப்பார்.
ஆமாம், அதில் பார்த்தீங்கன்னா வேல்மாறல் மந்திரம். நான் இப்போ வந்து டெய்லி வேல்மாறல் மந்திரம் படிக்கிறேன். அந்த வேல்மாறல் மந்திரம் படிக்கையில் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே அப்படிங்கிற ஒரு மந்திரம் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அந்த வேர்டு வரும். இது இந்த வேல்மாறல் படிக்கிறவங்களுக்கு நல்லா தெரியும். அதை வந்து எப்படின்னா இந்த வேர்டு மட்டும் திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்கிறனால ஒரு ஞாபகத்தில் இருக்கணுங்கிறதுக்காக இதை நான் போட்டேன். இது பூஜை பண்ணையிலேயே இந்த வேலை படிச்சுக்கிட்டு தான் பூஜை பண்ணுவேன். அதே மாதிரி யாம் இருக்க பயமேன் இதை பார்க்கையில
ஒவ்வொரு டைமும் நம்ம வந்து கஷ்டத்தை நினச்சி சாமி கும்பிடும்போது அவர் சொல்கிற மாதிரியே இருக்கும். இந்த யாம் இருக்க பயமே, நான் இருக்கேன், நீங்கள் பார்த்து நீங்கள் உங்களுக்கு என்ன பயம் அப்படின்ற மாதிரி அந்த ஃபீல் வரும் எனக்கு.
ஆமாம்
அதனால் நான் யாம் இருக்க பயமேன்றதையும் மென்ஷன் பண்ணி ஃப்ரேம் ரெடி பண்ணி வைங்க. ஏன்னா நம்ம எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கோம் வைக்கிறோம் அப்படின்னும் போது இந்த ஒரு இதை வேர்டை பார்த்தா நம்ம மனசு ஃப்ரீயாக வந்துட்டு இதை வச்சுருக்கோம்.
ஆமாம், உங்களுக்கும் பிடிச்சதா சொல்லுங்கள், நான் போட்டு உங்களுக்கு அனுப்பி விட்றேன்.
ஆ ஓகே.
மகாலட்சுமி தானே மீனாட்சி.
காமாட்சி அம்மன் விளக்கு இது அழகா சூப்பராக ஆக்கிட்டாரு எங்கள் வீட்டுக்காரரு.
ம்.
வேலை நடக்குது இப்போல்லாம் வர வர. சாமி இன்னும் இறங்கிட்டாருன்னா.
வேல் வேல் வெற்றிவேல் வெற்றிவேல் வீரவேல் ஞானவேல் எவ்வளோ அழகா இருக்கு.
ஆமாம், வேல் வேல் சூப்பர் சூப்பருங்க.
ஒரு ஒரு மணிக்கு கூட
அடுத்தது ம்
இங்கே மேலே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லாப்ல நம்ம சரஸ்வதி, சாய்பாபா இந்த ஃபோட்டோஸ் வந்துருச்சு. கீழே பார்த்தீங்கன்னா முருகன், முருகனுக்கு நம்ம வாரம் வாரம் வந்து வெற்றிலை தீபம் போடுறதுக்காக வேல் அபிஷேகம் எல்லாம் பண்ணுறதுக்கு இங்கே முருகரோட இடம். இந்த இடம் எங்கே யார் வர போகிறா அப்படின்னு பார்த்தா, இந்த இடம் யார் வர போகிறான்னு பார்த்தா கார்த்திகை ஒன்றாம் தேதி.
புதுசாக ஒருத்தர் வர போகிறாரு இன்னைக்கு.
அதை நம்ம வெளியே எடுக்க போகிறது அதுவே ஒரு பெரிய சந்தோஷம். அவரை வந்து நம்ம எடுத்து க்ளீன் பண்ணி அந்த இடத்துல வைக்க போகிறோம். வாங்க வாங்க, ஒரு வருஷம் கழித்து நம்ம சாமியை பார்க்க போகிறோம். வாங்க.
என்ன தெரிகிறது? இவரோட உடைகள்.
கார்த்திகை ஒன்றாந்தேதி ஆயிடுச்சுனாலே நமக்கு ரொம்ப சந்தோஷம். நம்ம ஐயப்பனை வந்து இன்றைக்கி நம்ம எடுத்து தொடச்சி வச்சு சாமி கும்பிட்டு காலைல வந்து பிரம்ம முகூர்த்த டயத்தில் மாலை போட போகிறோம். இது ஐயப்ப பக்தர் எல்லாருக்குமே இந்த நாள் வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமான நாள். ஒரு வருஷம் கழித்து அவரை பார்க்க போகிறோம். இது வந்து நான் ஃபஸ்ட்டு வருஷம், இது செகண்ட் வருஷம் வாங்கி கும்பிட்டது. இது அப்படியே இருக்குது, அப்படியே வச்சுருக்கோம். எந்த சாமிக்கும் இல்லாத ஒரு மகிமை வந்து இந்த நாற்பத்தெட்டு நாள் மட்டும்தான் இவரை நம்ம வீட்டில் வச்சு கும்பிட முடியும்.
மாலை.
துளசி மாலை, அவரோட டாலரு எல்லாம் க்ளீன் பண்ணணும். துளசி மாலை, ருத்ராட்ச மாலை. ஒவ்வொரு வருஷமுமே பார்த்தீங்கன்னா அந்த நாற்பத்தெட்டு நாள் மட்டும் வச்சு கும்பிட்றது நம்ம ஐயப்பன் சாமி தான். அதுக்கப்புறம் அவரை திருப்பி நம்ம எடுத்து வச்சுருவோம். இதை பார்க்குறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஐயப்ப பக்தர் அத்தனை பேர்த்துக்கும் இந்த நாள் வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்ச நாளாக இருக்கும். ஏன்னா நாற்பத்தெட்டு நாள் அவருக்கு விரதம் இருந்து நம்ம போகிறது வந்து அது ஒரு அது ஒரு விதமான ஒரு சந்தோஷம். அது இவ்வளோ நாள் கழிச்சு அவரை, ஆமாம்,
இனிமேல் தினமும் வந்துட்டு ஐயப்பனை பற்றி தினமும் நம்ம பூஜை பண்ணுறது வைக்கிறது எல்லாமே வீடியோஸில் உங்களுக்கு வரும்.
இவ்வளோ நாள் அவரை வந்து நம்ம எப்படி வழிபட்டோம் வச்சோமோ அதே மாதிரி இன்றைக்கி நம்ம அவரை பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நான் முதல் வருஷம் சாமி கும்பிட்டப்போ இந்த போட்டோ நான் வாங்கினேன்.
மொதல் வருஷம்
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டாவது வருஷம் மாலை போட்டப்போ இது, இப்போ மூணாவது வருஷம் நம்ம மாலை போட்டிருக்கோம், மாலை போட போகிறோம்.
துளசி மாலை ஐயப்பனுக்கு. துளசியும் ருத்ராஜ மாலையும் வந்து அவருக்கு இணைஞ்சு போடணும். அதோட அர்த்தம் உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். ருத்ராஜம் வந்து சிவனோட அம்சம், துளசி வந்து பெருமாளோட அம்சம். ரெண்டு பேர்த்தோட அம்சம் சேர்ந்து போட்டு தான் நம்ம நாற்பது நாள் விரதம் இருக்கணும். அதுக்காக எல்லோரும் இந்த மாலை தான் போடுவோம். இதை இப்போ நம்ம நல்லா க்ளீன் பண்ணி வச்சு நம்ம நாளைக்கு ஐயப்பன் மாலை போட போகிறோம். வாங்க அப்புறம் பார்க்கலாம். எல்லோரும் நல்லா இருக்கும்.
இங்கே செட் பண்ணியாச்சு. இப்போது
ஓகே, பாய். எல்லாமே செட் பண்ணியாச்சு.
நாளை முதல் வழிபாட்டிலேருந்து பார்க்கலாம்.
நாளைக்கு ஆமாம்.
Okay, bye.